மன்னிக்க வேண்டும் என்பது தேவனுடைய ஆலோசனை. கோபப்படக்கூடாது, பழிக்கு பழி வேண்டக்கூடாது. நாங்கள் சத்துருக்களையும் சிநேகிக்க வேண்டும், சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும், துன்பப்படுத்துகிறவர்களுக்காம் நிந்திக்கிறவர்களுக்காம் ஜெபம் பண்ண வேண்டும், பகைக்கிறவர்களுக்காய் நன்மை செய்ய வேண்டும். இது தேவனுடைய ஆலோசனை. ஆகவே இந்த ஆலோசனைகளுக்கு நாங்கள் உட்படாமல் அந்த ஆலோசனையை தள்ளிவிடுவோமா இருந்தால் நாங்கள் வேறொரு காரியத்துக்கு நாங்கள் உட்படுகிறோம், அல்லது அந்த பிசாசுடைய ஆளுகைக்குள்ளே உட்படுகிறோம். இதனால இங்கே பவுல் சொல்லுகிறார், எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன், மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். அடுத்த வசனத்திலே சொல்றார், சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன்.
சாத்தானாலே நான் மோசம் செய்தேன்.
அப்ப நான் மன்னிக்கலையென்றா சாத்தானாலே மோசம் போகிறேன். இதுதான் தேவ பிள்ளைகளே, நான் என்ன திருப்ப திருப்ப சொன்னால், தேவனுடைய ஆலோசனைகளை தள்ளிவிட வேண்டாம். எங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், நன்மை செய்தேன், தீமை செய்கிறாங்கள், ஆ எங்களுக்கு எதிராய் பல காரியங்களை செய்தாங்கள், மன்னிக்க முடியாது என்று அப்படியான நிலைகளிலே எங்களுடைய மனசும் மாமிசமும் சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய ஆலோசனைக்குத்தான் எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும்.